வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இன்று முதல் வடகிழக்கு பருவமழை காலம் துவங்குகிறது. மேலும் இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைத்தால் நாளை அக்டோபர் இரண்டாம் தேதியும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று அக்டோபர் ஒன்று, நாளை அக்டோபர் இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே, பரப்பில் குறைந்த இடங்களை மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அக்டோபர் இரண்டாம் தேதியும் தமிழகத்தில் குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டு தேதிகளில் மட்டுமே. மேலும் அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளில் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளில் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் எங்கும் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் சற்று குறைந்த மழையாக இருந்தாலும் தென்காசி கணவாய் பகுதிக்கு பரப்பில் சற்று குறைந்த மழைப்பொழிவாகவும், கோயமுத்தூர் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் ஆறாம் தேதி. மேலும் தமிழகத்தில் எங்கும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறை விட அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி காற்று பகுதிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகும் மழை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு: குமரிக்கடலில் மேற்கு பகுதி, மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மத்திய மாவட்டங்கள் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தரை மீது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. ஆனால் தீவிரமான நிகழ்வு என்பது மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்ட நிகழ்வு தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இந்த நிகழ்வு இன்று மாலைக்குள் மாலத்தீவை முழுமையாக சென்றடைந்து இன்று மாலைக்கு பிறகு லட்சத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு லட்சத்தீவை வந்தடைந்த பிறகு அக்டோபர் மூன்றாம் தேதி செயலிழந்து ஒரு பரந்த விரிந்த வடிவத்தில் மேலிருக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக பரப்பில் பரந்த விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு ஐந்து தேதியில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா கிழக்கு பகுதி, வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அக்டோபர் ஆறாம் தேதி தமிழகம் வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வட தமிழகம், மத்திய தமிழகம் என்று அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு தமிழகத்துக்கு அக்டோபர் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு தமிழகத்தில் மழைப்பொழிவு சற்று குறைந்திருந்தாலும் அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு, ஐந்து என்று படிப்படியாக வட தமிழகத்தில் மழைப்பொழிவு நீங்கள் எதிர்பார்த்த மழை உங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு பிறகு. இன்று அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடல் ஓரங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி கடல் ஓரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை எட்டு மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் வெயில் வந்த பிறகு பன்னிரெண்டு மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மேலும் மதுரை, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மதியம் அல்லது மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் பெரும்பாலும் காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தெற்கு பகுதி பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பெரிய நெகமம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கும் நள்ளிரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஒரு இரு இடங்களில் மட்டுமே. மேலும் வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களை பொறுத்தவரை எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே கருமேகங்கள் சூழ்ந்து லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளை அக்டோபர் இரண்டாம் தேதி சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது.
அக்டோபர் இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தென்காசி, விருதுநகர், மேலும் மதுரை, ராமநாதபுரம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில். மேலும் மாலை நேரங்களில் பொறுத்தவரை திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல், மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் இரண்டாம் தேதி. அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் மூன்றாம் தேதி. அக்டோபர் நான்காம் தேதி லட்சத்தீவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி சற்று பரந்து விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக அக்டோபர் நான்காம் தேதி முதல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, வேலூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, திருச்சி என்று வட மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளும் அக்டோபர் ஆறாம் தேதியும் பரப்பில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளில் அக்டோபர் ஆறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே தென்காசி கணவாய் பகுதியில் சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். கோயம்புத்தூர் கணவாய் பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் நான்கு ஐந்து தேதிகளில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மேலும் தென் மாவட்டங்களுக்கும் பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு அக்டோபர் ஏழாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு என்று அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் நான்காம் தேதி வட தமிழகத்தில் பரவலாகும் மழை அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பரவலாகும். அக்டோபர் ஆறு ஏழு என்று தமிழகத்தில் காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் ஒன்று இரண்டு மட்டுமே மழை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் எங்கும் மழையாக இருக்க வாய்ப்புள்ளது. வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து நீங்கள் ஒரு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி பத்து நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.